90ஸ் கிட்ஸ் ஃபேவரிட் சீரியலை களமிறக்கிறது ஒரு சேனல். யாருக்கு தான் பிடிக்காது? 19 கிட்ஸ் என்றாலே அனைவருக்குமே ஒரு பிடிச்சதா தான் இருக்கும். இதுல போட்டி இருக்கோ இல்லையோ, மக்களுக்கு பிடித்தமான சீரியலை கொண்டு வருவதில் ஒவ்வொரு சேனல்களுக்கும் போட்டி போட்டுக் கொண்டு வருகிறது. இந்த வகையில் தான் இப்பொழுது வரை சன் டிவி முதலிடம், இரண்டாவது இடம் விஜய் டிவி என்று மூன்றாவது இடத்தில் ஜீ தமிழ் இடம் பிடித்திருக்கிறது. ஆனால் எப்படியாவது முன்னுக்கு போவோம் என்று விஜய் டிவி மற்றும் ஜீ தமிழ்கள் சன் டிவியுடன் முட்டி மோதி கொண்டுதான் இருக்கின்றன. இதனால் தான் ஜீ தமிழ் தற்போது புதிய யுக்தியை பலோன் பண்ண துவங்கி இருக்கிறது. அதாவது டப்பிங் சீரியல்களுக்கு மக்களிடம் மிகப்பெரிய வரவேற்பு இருக்கிறது. அதிலும் ஒரு காலத்திலே உள்ளங்கொள்ளை போகுது என்ற டப்பிங் சீரியல் மார்லின் சேனலில் ஒளிபரப்பாகி மக்களில் ஃபேவரட் நாடகமாகவும் இடம் பிடித்திருந்தது. 19 கிட்ஸ் ஃபேவரட் சீரியல் என்ற வகையில ஒரு புதிய சீரியலை அதுவும் தயாரித்திருக்கிறது. அந்த வகையில் தான் இந்த சீரியலை மறுபடியும் டப்பிங் செய்து ஒளிபரப்ப ஜீ தமிழ் முடிவெடுத்திருக்கின்றது. அதாவது தொழிலதிபரான ராம் என்பவர் நடுத்தர வர்த்தக பெண்ணின் பிரியாவை மணந்து கொள்ள நிர்பந்தமாகின்றது. பின்னர் இருவரும் எப்படி அவர்களுக்குள் இருக்கும் காதலை பரிமாற்றிக்கொண்டு மனமொத்த தம்பதிகளாக வாழ்கின்றார்கள் என்பதுதான் இந்த நாடகத்தின் கதையாக இருக்கப் போகின்றது. அதை மறுபடியும் மக்களுக்கு காட்டுவதற்காக ஜீ தமிழ் களமிறங்கி இருக்கிறது. இதில் ஹீரோவாக நடிகர் ஜெயாகாஷ் என்ட்ரி கொடுக்க போகின்றார். அவர் ஏற்கனவே ஜீ தமிழ்ல நீதானே பொன் வசந்தம் சீரியலில் ஹீரோவாக நடித்திருந்து அனைவரையும் கவர்ந்திருக்கின்றார். அதே மாதிரி இவருக்கு ஜோடியாக ரேஸ்மா நடிக்கப் போகின்றாராம். இருவரும் ஜீ தமிழில் பூவே பூச்சூடவா, அபி டெய்லர் போன்ற நாடகங்களில் நடித்திருக்கின்றார்கள். இதைத் தொடர்ந்துதான் சமீபத்தில் பாதியிலே இழுத்து மூடிய கிழக்கு வாசல் சீரியலுக்கும் ஹீரோயினாக நடித்திருக்கின்றார். அப்படிப்பட்டவருக்கு முக்கியமான நாடகத்தில் மறுபடியும் ஹீரோயினியாக நடிக்கும் வாய்ப்பும் கிடைத்திருக்கின்றது. பொதுவாகவே ஜெய் ஆகாஷ் நடித்த நீதானே என் பெண் வசந்தம் சீரியல் கிட்டத்தட்ட அப்படித்தான் அமைந்திருக்கும். அதனால இவர்களுடைய ஜோடி மற்றும் கதை மக்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக அமையும் என்பதில் எந்தவித சந்தேகமும் இருக்காது. இந்த நாடகத்தின் மீதான எதிர்பார்ப்பு மக்களிடையே அதிகம் காணப்படுவதாகவும் கூடிய விரைவில் எப்பொழுதும் இந்த நேரத்தை ஒளிபரப்பு செய்யப்படும் எனவும் அதிகாரப்பூர்வமாக ஒரு செய்தி வெளியிடப்பட்டிருக்கின்றது. சரி வாங்க பார்க்கலாம், இந்த சீரியல் 19 கிட்ஸுக்கு எவ்வளவு இனிமையா இருக்குதா அல்லது மக்கள் மத்தியில எப்படியான ஒரு வரவேற்பை பெறப்போகிறது என்று பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி. மேலும் ஒரு சீரியலோட நான் உங்களை சந்திக்கின்றேன்.